யாருக்கு யாரு ஆறுதல் சொல்றது மரணம்ன்றது தவிர்க்க முடியாதுதான் எல்லாருக்கும் வரணும் ஆனால் இந்த இளம் வயசுலையா இந்த பிள்ளைக்கா ஊருக்கே எந்த உணர்ச்சி எப்படி காட்டணும் சொல்லி கொடுத்துருவாங்க அப்பா எந்த சூழ்நிலையில் எந்த மாதிரி மகபாக உணர்ச்சுன்னு இன்னைக்கு ஒரு துக்க சம்பவத்தில் எப்படி இருக்குதுன்னு எங்களுக்கு காட்டி கொடுத்துருவாரு ஒரு அப்பாவா அவருக்கு போய் நாங்கள் என்ன ஆறுதல் சொல்கிறது கவலைப்படாதீங்கன்னு சொல்ல முடியும் எந்த அப்பா கூட வரக்கூடாதுங்க அந்த இந்த வயசில் மரம் வரவேடாது வாழ தூங்குற வயசு வாழ்க்கை கொஞ்சமாக பார்த்து நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பக்குவப்பட்டு கொஞ்சம் இனி நல்லா வாழலான்ற வயசு தான் மனோஜ் வயசு பக்குவப்பட்ட பையன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் இவ்வளோ பெரிய ஆள் எவ்வளோ பெரிய டேரன்ஸ் கூடிய பையன் நம்ம மட்டும் அவ்வளோ எளிமையாக பேசுகிறாரு ஏன்னா சார் என்ன சார் சார் ஜாலியாக பேசப்பட ரொம்ப எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் நான் சந்தோஷப்பட்ட மாதிரியே என் பையன் சந்தோஷப்படுறான் ஏன்னா என் பையனும் மனோஜும் ஃப்ரெண்ட்ஸு அதை விட என் மனைவி சொல்கிறாங்க மனோஜ் என்மெல்லாம் சொல்லுவார் அவங்க எங்கள் வீட்டு சாப்பாட்டு ஊசி பற்றி அவர் சொன்னது தான் என் மனைவி சொல்லி வர எங்கள் குடும்பத்தோடய பசந்த ஒரு பிள்ளையை பறி கொடுத்துருக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது யார் ஒரு பிள்ளையும் இந்த வயசில் போக வேணாம் கடவுளுக்கு வேண்டியது தான் தான் மறந்து வரட்டும் இந்த வயசில் யார் பிள்ளைக்கும் வர வரவேணாப்பா